அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பங்குனி மாதத்தில் யோகத்தின் உச்சியை தொடப்போகும் ரிஷபராசி என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் சூரியன் நுழைய இருக்கிறார். இந்த மாதத்தின் துவக்கத்தில் செவ்வாய் சனியுடன் இணைந்தாலும் கர்மஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. லாபஸ்தானத்தில் புதன் வக்ரகதியில் திரும்பினாலும் பாதிப்பு இல்லாத ஒரு மாதமாக தான் இந்த பங்குனி மாதம் பார்க்கப்படுகிறது. பல கிரக நிலைகளின் அமைப்பு மிக வலுவாகவும் முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலும் நிச்சயமாக சிறப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைவதால் யோகத்தின் உச்சியை தொடுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. பங்குனி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது யோகத்தின் உச்சியை தொடுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் மிகவும் வலுவாக இந்த பங்குனி மாதத்தில் உச்சம் பெற இருக்கிறார். நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் சுக்கிரன் உச்சம் பெறுவது நிச்சயமாக செல்வ செழிப்பு, வாழ்வில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்ற அபரிவிதமான நல்ல பலன்களை இந்த பங்குனி மாதத்தில் பெறுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது சூரியன் சனி இணைவானது விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது. இப்படி பல்வேறு விதமான நல்ல கிரக மாறுதல்களை சந்திக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக யோகத்தின் உச்சியையே தொடுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கிரகநிலைகளின் அமைப்பு ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு இந்த மாதம் முழுவதுமே தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சஞ்சரிப்பார். இந்த மாதத்திற்கு பிறகு குரு பயிற்சியானது நடைபெற இருக்கிறது. முழு சுப கிரகமான குரு அவரது பகை கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைவதற்கு முன் அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே குருவின் அமைப்பு என்பது இந்த மாதத்தில் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் நட்பு கிரக சஞ்சார காலகட்டம் என்பது இந்த தருணத்தில் நிறைவடைய இருக்கிறது. எனவே இந்த மாதம் முழுவதும் இல்லத்தில் பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதோடு மட்டுமல்லாது மன நிம்மதி அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் மிகவும் அபரிவிதமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பல கிரக நிலைகள் வலுப்படுத்துவதால் பல்வேறு விதத்தில் லாபமும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய ஆயுள்காரனாக இருக்கக்கூடிய சனி மிகவும் வலுவாக தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தொழில் வியாபார ரீதியான சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. என்றால் அவர் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார். எனவே பல்வேறு விதமான பணிகள்ல நிச்சயமாக இந்த தருணத்தில் சிரமம் குறைவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றத்திற்கான வழியை உருவாக்கி கொடுப்பார். என்றால் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் அவருடன் இணைந்தும் பிற்பகுதியில் உச்சம் பெற்றும் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரனின் உச்சம் என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் தனது உச்சராசியான மீன ராசியில் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த மாதத்தின் பிற்பகுதியில் அபரிவிதமான வளர்ச்சியும் செல்வ செழிப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். மட்டுமல்லாது பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இந்த தருணத்தில் வலுவாக சனியோடு இணைய போகிறாருங்க. எனவே பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக கவனத்துடன் இருந்தால் தவிர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் பல்வேறு விதமான பணிகளை நிதானத்துடனும் பொறுமையுடனும் எதிர்கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வெற்றி வாய்ப்பானது உண்டு. ஆனால் பொதுவாக இந்த தருணத்தில் செவ்வாய் சனி இணைவு என்பது நிச்சயமாக வரவேற்க முடியாது. இருந்தாலும் சில விதி விலக்குகள் என்று சொல்லக்கூடிய வகையில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்திருப்பதால் சின்ன சின்ன சங்கடங்கள் எழுந்தாலும் கூட அவற்றை சமாளிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எவ்வளவு பெரிய சிரமம் வந்தாலும் அவற்றை துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய யோகத்தை நிச்சயமாக கிரகநிலைகளை கொடுக்கின்றன என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய வேளையில் சூரியன் இந்த பங்குனி மாதம் முழுவதும் மீன ராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. இதற்கு பிறகு உச்சம் பெற்று மேச ராசியில் சூரியன் சஞ்சரிக்க போகிறார். எனவே இதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக அலைச்சல்கள் வெகுவளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திட்டங்களை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் சனியை விட்டு முழுமையாக விலகி வந்துவிட்டார். மட்டுமல்லாது புதன் இந்த தருணத்தில் நீச்சம் பெற்று மீன ராசியில் வலுவிழந்து சஞ்சரிக்கிறாருங்க. மேலும் வலுவிழக்கக்கூடிய வகையில் வக்ரகதியில் திரும்புகிறார். புதன் வக்ரகதியில் திரும்புவதால் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சூரியன் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்திருப்பதால் பல யோகம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் புத ஆதித்ய யோகம், சுக்கிர மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது. ராகுவுடனும் புதன், சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பல தோஷங்களும் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க. மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். எண்ணங்களையும் மன ஓட்டத்தையும் சுப நிகழ்வையும் கட்டுப்படுத்தக்கூடியவராக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தனது சஞ்சார தூரத்தை பாதிக்கு மேல் கடக்க போகிறார். எனவே இதுவரை எவ்வளவு பெரிய குழப்பமான மனநிலையும் தேவையில்லாத அதீத சிந்தனையும் ஏற்பட்டிருந்தாலும் நிச்சயமாக அவை கட்டுக்குள் வரும். வருவதோடு மட்டுமல்லாது நல்ல ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இது மட்டுமல்லாது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்கள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமையும். சந்திராஷ்டம தினங்கள்ல மட்டும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத சங்கடமான நிகழ்வுகள் மற்றவற்றில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது புதிய பணி, புதிய பொறுப்பினை ஏற்கும் போதும் சற்று கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறையும் என்பதை சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இருப்பினும் இந்த பங்குனி மாதத்தில் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக பெற பார்க்கப்படுவது நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன், சனியை விட்டு விலகிய சூரியன், ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி, முழு சுபகிரகமான குரு போன்ற கிரக நிலைகளும் சமபலம் பொருந்திய ராகு கேதுவும் பல அமைப்புல சாதகமாக சஞ்சரிக்கின்றன. செவ்வாய் மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ரிஷபராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஒருவர் மட்டும் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பில் இருக்கிறார். ஏனென்றால் இந்த மாதம் முழுவதும் விரயத்தில் சஞ்சரிக்க போகிறார். அதற்கு பிறகு ஜென்மத்திற்குள் நுழைய இருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரனின் குருவாக இருக்கக்கூடிய குருவின் அமைப்பு சாதகமாக இல்லாத இந்த தருணத்தில் விரய செலவுகள் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பொறுமையாக சில விஷயங்கள் நடைபெறுகிறதே என்று எண்ணி வருத்தப்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனால் நிதானமாக நடைபெற்றாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்திற்காக ஒதுக்க நேரம் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட்ட நிலையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படுகிறது. முன்கோபத்தை குறைத்து கொண்டு மன அமைதியை அதிகரிப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக குரு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. குடும்பத்தில் பாசமும் ஒற்றுமையும் நிச்சயமாக அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் அவருடன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் ராசியின் அதிபதி இணைந்திருக்கிறார். பிற்பகுதியில் உச்சம் பெறுகிறார். மாதம் முழுவதும் செவ்வாய் அவருடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே விவசாயம் சார்ந்த பணி சின்னதாக இருந்தாலும் மிக பெரிதாக இருந்தாலும் முன்கூட்டியே திட்டமிட்டு செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகத்தில் விசுவாசம் என்பது அதிகரிக்குங்க. புத்து புத்துணர்ச்சி பெறக்கூடிய வகையில் பல பணிகள் மிக சிறப்பாக செய்யலாம். உங்களுக்கு எதிராக பலர் சூழ்ச்சி செய்தாலும் அவற்றை கவலைப்பட வேண்டாங்க. அவற்றை எண்ணி நேர்வழியில் செல்லக்கூடிய உங்களுக்கு நல்லதொரு மாறுதல் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் உங்களது கடின உழைப்பிற்கு நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். திட்டமிட்டு அனைத்து விதமான பணிகளையும் சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்திருக்கிறது. ராசியின் அதிபதி உச்சம் பெறுவதால் கலைத்துறை ரீதியாக இருக்கக்கூடிய அத்தனை தோஷங்களும் நிச்சயமாக விலகி அசுர வளர்ச்சி பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதால் லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ராகு, புதன், ராசியின் அதிபதியான சுக்கிரன், சூரியன் போன்ற கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அரசியல் சார்ந்த பணிகளிலும் புதிய நம்பிக்கையும் உற்சாகமும் உங்களது கடமையை சிறப்பாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பையும் நிறைந்து கொடுக்கின்றன. கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் நிம்மதியான தூக்கமும் மன அமைதியும் கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக ராசியின் அதிபதியான சுக்கிரனும் குருவும் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. இருந்தாலும் குற்றக்காரகரான கேது பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதால் குடும்ப ரீதியான பணிகளில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. இது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயத்தில் இருப்பதால் பங்குனி மாதத்தில் ஏற்படக்கூடிய விரய செலவுகளை நிச்சயமாக வீடு பழுது பார்த்தல், வாகன பராமரித்தல், அது மட்டுமல்லாது தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட சிக்கல்களை சரி செய்தல் போன்ற விரயங்களால் மாற்றுவதால் நிச்சயமாக அவை சுப விரயங்களாக மாறும். அது மட்டுமல்லாது இல்லத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப விரய செலவுகளையும் மேற்கொண்டால் நிச்சயமாக இந்த விரய செலவுகள் சார்ந்த விஷயங்களிலும் தொல்லை இல்லாமல் நிம்மதி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த பங்குனி மாதத்தில் நிறைந்து கிடைக்கும்.